சம்பள தேதிக்கு இன்னும் 10 நாள் இருந்தது. அந்த மேனேஜரிடம் அட்வான்ஸ் வாங்குவது முடியாத காரியம் என்பது அங்கே வேலை பார்க்கும் அனைவரும் அறிந்த விஷயம். ஆனாலும் எப்படியாவது தனக்கு தேவையான பணத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதில் சந்திரன் முனைப்பாக இருந்தான். அவனது மனக்கணக்கில் மாலையில் வீடு திரும்பியதும் அவனது முகத்தை ஆவலுடன் எதிர்நோக்கும் 6 ஜோடி விழிகள் அவன் கண்முன்னே வந்து போயின. அன்று மதிய உணவு இடைவேளையின் போது நண்பன் மாணிக்கம் கூறியவற்றுக்கு கூட வாயளவில் ஆமாம் போட்டு கொண்டிருந்தானே ஒழிய அவனது மனம் முழுவதும் மேனேஜர் ராம் ஆபீஸுக்கு வந்ததும் அவரிடம் எப்படி பேசுவது, என்ன பேசுவது என்பதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தது. ச்சே, என்ன வாழ்க்கடா இது! எப்போதும் இல்லை என்கிற வார்த்தை தானே வாயிலிருந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. அவன் மனம் விரக்தி அடைந்தது. தெய்வம் அவனுக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை என்றும் சொல்லிவிட முடியாது. இருக்கும் பணத்திற்கு இல்லாமையை மறைத்து சிறப்பாக இல்லறத்தை நடத்தி செல்லும் அருமையான அழகான மனைவி ஜெயந்தி, பவானி, முத்து, திலீபன் என முத்தான 3 குழந்தைகள். அன்பான குடும்பத்தை கொடுத்த இறைவன் அவர்களை வசதியாக வாழ வைக்க தேவையான பொருள் வசதியை மட்டும் ஏனோ கொடுக்கவில்லை. அவனது குடும்பம் எனும் படகு எத்தனையோ ஆட்டம் கண்டும் கவிழாமல் இன்னும் பயணித்து கொண்டிருக்க காரணமான அவனது மனைவியே இப்போது வேறு வழியே இல்லாமல் எப்படியாவது கம்பெனியில் அட்வான்ஸ் வாங்கி வந்து விடுங்கள் என்று அவனை கெஞ்சி கேட்டிருந்தாள். அவனது மூத்த மகள் பவானி வயதுக்கு வந்துவிட்டாள். அவளது பூ புனித நீராட்டு விழாவை ஓஹோவென்று கொண்டாட முடியாவிட்டாலும் சம்பிரதாயப்படி செய்ய வேண்டிய மிக எளிமையான சடங்குகளில் சிலதையாவது செய்வது அவனது கடமையாயிற்றே, அதற்காகத்தான். சாயந்தரம் 3 மணி அளவில் ஒருவாறு மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மேனேஜரின் அறை கதவை தட்டினான் சந்திரன். வரலாம் என்று அதிகார தோரணையில் ஒலித்தது மேனேஜர் ராமின் குரல். என்னப்பா சந்திரன், என்ன விஷயம்? சீக்கிரமா சொல்லு, நான் ஒரு வெளியூர் ஃபோன் கால் போடணும் என்று பரபரத்தான் ராம். இல்லை சார், என் மூத்த பொண்ணு வயசுக்கு வந்துட்டா. அது சம்பந்தமான சடங்குகளுக்கு கொஞ்சம் செலவாகும் போலிருக்கு. நீங்கள் மட்டும் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா என்று அவன் பேசிக்கொண்டே இருக்கும்போதே குறுக்கிட்டான் ராம். இங்கே பாருப்பா, அட்வான்ஸ் அப்படி இப்படின்னு கேட்டு என்னை சங்கடத்தில் மாட்டி விடாத. எம்டி ரொம்ப கண்டிப்பானவர். இந்த வருஷம் பிஸ்னஸ் வேற பிக்கப் ஆகலைன்னு ரொம்ப கோபமாக இருக்கார். அதெல்லாம் சரிப்பட்டு வராதப்பா என்று கராராக பேசியவர் போகும்போது அந்த அல்லோகேஷன் ஃபைலை பியூன் கிட்ட கொடுத்து அனுப்புப்பா என்றவாறே போனை கையில் எடுக்க, இதற்கு மேல் இங்கு நிற்பதில் பயனில்லை என உணர்ந்து ஏமாற்றத்துடன் வெளியேறினான் சந்திரன். யாருக்குத்தான் செலவில்லை, இது என்ன கருணை இல்லம்மா எல்லாத்துக்கும் தூக்கி கொடுக்க ராம் முணுமுணுத்தது தெளிவாகவே கேட்டது. மேசையில் அமர்ந்து கைகளில் முகத்தை புதைத்து கொண்டிருந்த நண்பனின் அருகில் வந்த மாணிக்கத்திடம் நடந்ததையெல்லாம் அப்படியே ஒப்புவித்தான் சந்திரன்.
மாணிக்கத்தின் உதவியால் குறைந்த வட்டிக்கு பணம் கிடைத்தது சந்திரனுக்கு. மாதங்கள் 2 கழிந்தன. மகளின் சடங்கெல்லாம் முடிந்து சிறிய இடைவெளி கிடைத்ததும் தனது தாய் தந்தையரை ஊரில் கொண்டு விட்டு வருவதற்காக ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தான் சந்திரன். அப்போது எங்கே உனது டிக்கெட் என்று அதட்டும் டிக்கெட் பரிசோதகரின் குரல் அடுத்த கம்பார்ட்மெண்ட்டிலிருந்து கேட்டது. மன்னிச்சிடுங்க சார், எனது பர்ஸை யாரோ பிட்பாக்கெட் அடிச்சிட்டாங்க சார். பரிச்சயமான குரல் ஒன்று பதறுவதும் கேட்டது சந்திரனுக்கு. ஆமாமா, உன்னை போல எத்தனை பேரை என் சர்வீஸில் பார்த்துட்டேன். அதெல்லாம் முடியாது, அடுத்த ஸ்டேஷனில் இறங்கு, மீதியை போலீஸ் ஸ்டேஷனில் பேசிக்கலாம் என்றார் பரிசோதகர். சார், நான் ரொம்ப கௌரவமானவன், பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறேன், விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. ஊரில் இறங்கினதும் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துடுறேன் என்ற ராமின் பரிதாபமான குரல் கேட்டு பொறுக்க மாட்டாத எட்டி பார்த்தான் சந்திரன். இந்தாங்க சார், அவருக்கு உண்டான பணத்தை நான் கொடுக்கிறேன், அவர் உண்மையிலேயே கௌரவமானவர்தான் என்றவாறு கட்டணத்தை நீட்டிய கையின் சொந்தக்காரன் யாரென ஒரே சமயத்தில் பரிசோதகரும் ராமும் திரும்பி பார்த்தார்கள். சந்திரன் அங்கு நிற்பதைக் கண்டதும் அவன் கைகளை பற்றியவாறு, சந்திரன், ரொம்ப இக்கட்டான இச்சமயத்தில் என் கௌரவத்தை காப்பாத்தின உனக்கு எப்படி நன்றி சொல்வதுனே தெரியல, கண் கலங்கினான் ராம். ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க சார், என்னோட இடத்தில் இருந்திருந்தா நீங்கள் கூட இதைத்தான் செஞ்சிருப்பீங்க. தன்னடக்கத்துடன் சந்திரன் கூறியதை கேட்ட ராமின் மனதில் நானா செய்திருப்பேனா என்ற கேள்வி எழுந்தது. வீட்டினுள் நுழைந்த ராமிற்கு தனது தந்தை பக்கத்து வீட்டு பெண்ணுடன் பேசுவது காதில் விழுந்தது. அம்மா தங்கம், உதவிக்கு யாரும் இல்லாத நேரத்தில் நீ இதுவரை உதவியிராத ஒருவன் உனக்கு கை கொடுத்தால் அதுக்கு கைமாறா இந்த வானத்தையோ பூமியையோ கொடுத்தால் கூட ஈடாகாது, புரிஞ்சுக்கோ என்று சொல்லி கொண்டிருந்தார் ராமின் தந்தை. இத்தனை பெரிய தத்துவத்தை யாரு மாமா சொன்னாங்க, புரட்சி தலைவரா என்றாள் தங்கம் வெகுளித்தனமாக. உடனே கடகடவென சிரித்த ராமின் தந்தை, இல்லம்மா, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் அழகா இதை சொல்லியிருக்காரு தெரியுமா? செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது என்றார் பெருமிதத்துடன். ஆமாம், உரிய சமயத்தில் உதவாமல் இருந்தும் கூட தனது மனிதாபிமானத்தினால் வானத்தையே மிஞ்சிவிட்டான் சந்திரன். அவன்தான் உண்மையிலேயே மனிதன். ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் என்னால் அதற்கு ஈடு செய்ய முடியுமா? மனதுக்குள் பொங்கி வந்த எண்ணத்தினால் வெட்கி தலைகுனிந்தான் ராம்.
இந்த கதை கூறும் நீதி: உதவி என்பது கைம்மாறு கருதி செய்யப்படுவது அல்ல. அது மனிதநேயத்தின் வெளிப்பாடு. நமக்கு ஒருவர் தீமையே செய்திருந்தாலும், அவர் இக்கட்டான நிலையில் இருக்கும்போது செய்யும் உதவி உலகத்தை விட பெரியது. சந்திரன் அதைத்தான் செய்தான். பதவி மற்றும் அதிகாரத் திமிர் ஒருவரை தற்காலிகமாக பெரியவராக காட்டலாம். ஆனால் ஆபத்து காலத்தில் உதவும் எளிய மனிதனின் மனிதாபிமானமே அந்த அதிகாரத்தை அவனிடம் மண்டியிடச் செய்கிறது. தான் எந்த உதவியும் முன்னதாக செய்யாத நிலையிலும் தனக்கு உதவிய சந்திரனின் செயலை எண்ணி ராம் விக்கித்து நின்றான். அவன் தவறை அவன் புரிந்து கொண்டான். நன்றி.